எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
NSR Builders and Construction. உங்களிடம் நிலம் உள்ளதா? பேங்க் லோன் அப்ளை செய்து வீடு கட்டி தரப்படும். மேலும் நிலம் வாங்கியும் வீடு கட்டி தரப்படும். கட்டிய வீடுகளும் விற்கப்படும். உங்கள் கனவு இல்லங்களை தரமான மற்றும் சிறந்த முறையில் உங்கள் வசதிக்கு ஏற்ப கட்டித் தரப்படும். வீடு, அலுவலகம், அபார்ட்மெண்ட் என அனைத்தும் சிறந்த கட்டுமான பொருட்களை கொண்டு திருப்பூரில் நீங்கள் எங்கு இருந்தாலும் தரமாக கட்டித் தருகிறோம். NSR Builders and Constructions, புதிய பேருந்து நிலையம் அருகில், சாமி அண்ட் கோ எதிர்ப்புறம், முதல் தளம், PN Road, Tiruppur. Cell 8072658080 and 99948 65871.
Tiruppur மாவட்டம் பல்லடம் தொகுதிக்கு உட்பட்ட கரைப்புதூர், கோடாங்கிபாளையம், மாணிக்காபுரம், உடுமலை சாலை போன்ற பல்வேறு பகுதிகளில் பல்லடம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் MSM Anandan tea கடைகளில் டீ சாப்பிட்டுக் கொண்டு ஒவ்வொரு பகுதிக்கும் எளிமையாக ஒரே நாளில் 7 பூமி பூஜைகள், நலத்திட்ட உதவிகளை துவக்கி வைத்தார். அதேபோல பல்லடம் MLA பங்கேற்ற ஊராட்சி பகுதிகளிலேயே திருப்பூர் தொகுதி MLA Selvaraj தனது ஆதரவாளர்களுடன் பல்வேறு பூமி பூஜைகளில் ஈடுபட்டார். அதேபோல பல்லடம் நகராட்சிக்கு உட்பட்ட பேருந்து நிலையம், வியாபார சந்தை புதிய கட்டிடத்தை துவங்கி வைத்து மருத்துவமனைக்கு அவசர உதவி மையம் நிதி ஒதுக்கி செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சுவாமிநாதனும் பங்கேற்றார். ஒரே நாளில் ஒரே தொகுதியில் 2 MLAக்கள், ஒரு அமைச்சர் என 3 பேரும் பல நிகழ்ச்சிகள், பல்வேறு நலத்திட்டங்கள் துவக்கி வைத்தனர். பல்லடத்தின் வளர்ச்சிக்கு போட்டி போடுகிறார்களா அல்லது வேறு காரணங்களா எனவும் மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.